ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நடந்த டெட்டு, ஓகேவா, பேப்பர் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் மேஜரில் சோசியல் சயின்ஸ் பார்ட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதி அப்படின்னு கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கோபோலோ. ஓகேவா? யார்? மார்கோபோலோ. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். செயல்படும் எரிமலையில் பொருந்தாத ஒன்றை கண்டறிக. ஓகேவா? பிலிப்பைன்ஸில் இருக்கக்குள்ள பினாடோ, ஓகேவா, அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருந்தாதது. 93வது கொஸ்டின் பாருங்கள். 1829இல் சதி என்னும் பழக்கத்தை தண்டனைக்குரிய குற்றம் என அறிவித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? வில்லியம் பெண்டிங் பிரபு தான் பண்ணியிருப்பார். அடுத்து பாருங்க, 94வது கொஸ்டின், இறையாண்மை என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஓகேவா? லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டிருக்கும். அடுத்து பாருங்க, 95வது கொஸ்டின், பிரிட்டிஷ் காலத்தில் வெள்ளை நகரம் மற்றும் கருப்பு நகரம் சேர்த்து அழைக்கப்பட்டது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? மதராஸ் தான் அப்படி அழைக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காரன்வாலிஸ் பிரபு. காவல்துறை காரன்வாலிஸ் பிரபு உருவாக்கியிருப்பார். அடுத்து பாருங்க, அரசமைப்பு உறுப்பு 124 முதல் 147 வரை இந்திய உச்சநீதிமன்றத்தின் வடிவம் மற்றும் அதிகார வரம்பு பற்றி கூறுது. ஓகேவா? அடுத்து கூற்று 2 பாருங்க, உச்சநீதிமன்றமானது இந்திய அரசியலமைப்பு பகுதி 5 அத்தியாயம் 4 மூலம் நிறுவப்பட்டுள்ளது. மேற்கூறிய இரண்டு கூற்றுகளையும் சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்றது தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்பாருங்க, இந்த ரெண்டு கூற்றுமே சரி. ஓகேவா? கூற்று 1 அண்ட் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி. அடுத்து பாருங்க, 98வது கொஸ்டின், எந்த போரின் முடிவில் பிரான்ஸ் அரசாங்கம் டியூப்லோவை பாரிஸுக்கு அழைத்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆற்காட்டு போர். ஓகேவா? அடுத்து பாருங்க, 99வது கொஸ்டின், தாஜ்மஹால் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது, இது எந்த வகை பாறையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? உருமாறிய பாறைகள். என்ன பாறை? உருமாறிய பாறைகள். அடுத்து பாருங்க, ஆர்டிக் பெருங்கடலின் ஆழமான பகுதி எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? லிட்கி அகழி. அடுத்து பாருங்க, 101வது கொஸ்டின். ஓகேவா? ஆப்பிரிக்கா ஆசிய மாநாடு. ஆப்பிரிக்கா ஆசிய மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் நடந்திருக்கும். ஏவுக்கு வந்து 2 எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, ஏவுக்கு 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சியில் இருக்குது, டியில் இருக்குது. அடுத்து பாருங்க, அணிசேரா இயக்கம். ஓகேவா? வி கிருஷ்ணமேனன், பிக்கு வந்து 1. ஓகே, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலேயுமே 1 1 இருக்குது. இப்போ சியை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா முடிவு பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், லாப்னார் அப்படின்றது சைனா. ஓகேவா? அப்போ சி தான் இதுக்கு ஆன்சர். சி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர். 102வது கொஸ்டின் பாருங்கள், நிபுணரின் கருவிகள் நிபுணரின் வீட்டை ஒருபோதும் உடைக்காது என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹாட்ரி லார்டு அவர் தான் எழுதியிருப்பார். அடுத்து பாருங்க, இந்தியாவில் மயானி பறவை சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம் எதுன்னு கேட்குறாங்க. மயானி சரணாலயம் அப்படின்னா மகாராஷ்டிரா. ஓகே, அடுத்து பாருங்க, கொட்டபாக்சி எரிமலை அமைந்துள்ள மலைத்தொடர் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்டிஸ் மலைத்தொடர். அடுத்து பாருங்க, சுருளி நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம் எதுன்னு கேட்குறாங்க. நமக்கு சுருளி அப்படின்னா தேனி. அடுத்து பாருங்க, பல்கலைக்கழக கல்விக்குழு குறித்து அறிக்கை தயாரிக்க 1948 எந்த குழு வந்து நியமிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணன் கமிட்டி. ஓகேவா? அடுத்து பாருங்க, சூரிய குடும்பத்தில் புதனை விட மிகப்பெரிய துணைக்கோள் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? புதனை விட மிகப்பெரிய துணைக்கோள் எது அப்படின்றதான் இங்கே கொஸ்டின், கேனிமேட். ஓகேவா? அடுத்து பாருங்க, 108வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு ஓகேவா எந்த சட்டப்பிரிவு அரசியலமைப்பு மூலம் இந்திய குடிமக்களுக்கு சமத்துவத்தை அளிக்கிறது? ஓகேவா? சட்டப்பிரிவு 14 முதல் 18 வரை சமத்துவ உரிமை பற்றி சொல்லும். அடுத்தது, இந்தியாவில் முதன் முதலில் விதவைகளுக்கு கல்வி அளிக்க முயற்சி மேற்கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பண்டித ராமாபாய் தான் அதை பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? பாம்பேயில். அடுத்து பாருங்க, டேஷ் தென்னிந்தியாவில் மகளிர் விடுதலைக்காக போராடிய ஆரம்ப கால போராளி ஆவார். கந்தூரி வீர சோழலிங்கம் இவர் தான். ஓகேவா? அடுத்து பாருங்க, சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இரண்டாம் விருபாட்சியர். அடுத்து பாருங்க, மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படும் நாடு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. திபெத். ஓகேவா? அடுத்து 113வது கொஸ்டின், இந்தியாவில் முதல் பிரெஞ்சு வணிக மையத்தை கரோன் என்பவர் எந்த நகரில் நிறுவனார் அப்படின்னு கேட்குறாங்க. சூரத்தில் நிறைவேற்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, தாய் கண்டம் என அழைக்கப்படுவது எது? ஆப்பிரிக்கா தான் தாய் கண்டம். ஓகேவா? அங்கிருந்தா உடஞ்சிருக்கும் இது எல்லாமே. அடுத்து பாருங்க, 115 டேஷ் 7 தீவுகளை கொண்டதாகும் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்பாய். 116வது கொஸ்டின் பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வருமான மாற்றத்திற்கும் நுகர்வு மாற்றத்திற்கும் இடையான வீதம் என்னன்னு சொல்லுவாங்க? இறுதிநிலை சேமிப்பு நாட்டம். அடுத்து பாருங்க, 117 இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா என்ன தேசிய பூங்கா? முக்குருத்தி தேசிய பூங்கா. ஓகேவா? இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா முக்குருத்தி தேசிய பூங்கா. அடுத்து 118வது கொஸ்டின் பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள படைப்பிரிவுகளில் எந்த ஒரு படைப்பிரிவு மத்திய ஆயுத காவல் படைகளில் பங்கு பெறாதது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அப்போ 118வது கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய ரிசர்வ் படை இருக்கும், இந்தோ திபெத் படை இருக்கும், எல்லை பாதுகாப்பு படை இருக்கும், ரகசிய சேவை பணியகம் தான் இருக்காது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெறாதது, இடம் பெறாதது. 119 சரியான இணையை கண்டறிக. பத்ரா வனநிலையம் இதுவும் கிடையாது, காசிரங்கா ராஜஸ்தான் கிடையாது, பெரியார் தேசிய பூங்கா தமிழ்நாடு கிடையாது, கன்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம், இது கரெக்டுங்க. அடுத்து 120வது கொஸ்டின் பாருங்க. இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயதினை 21லேருந்து 18, ஓகேவா, 21 18 61 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 120க்கு வந்து ஏ. ஓகே, அடுத்து பாருங்க. கீழ் வருவனவற்றுள் 1774ஆம் ஆண்டு வரை கிழக்கிந்திய கம்பெனியின் முதன்மை குடியிருப்பாக இருந்தது. 1774 வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புனித வில்லியம் கோட்டை இருந்திருக்கும். ஓகேவா? 121க்கு. 122 பாருங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இரு கூற்றுகள், ஓகேவா? அதில் கூற்று 1, பண்டங்களுக்கு பண்டங்களை மாற்றிக்கொள்ளுதல் பண்டமாற்று முறை, கரெக்டு. இது வணிகத்தின் முதல் வடிவம், இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக தான் இருக்குது. ஓகேவா? அப்போது 122க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூற்று 1 மற்றும் 2 சரி, ரெண்டுமே கரெக்ட் தான். அடுத்து பாருங்கள், இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். ஓகேவா? இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர்னா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் தான். அடுத்தது 124வது கொஸ்டின், வேளாண் தொழிற்சாலை. ஓகேவா? வேளாண் தொழிற்சாலை வந்து உணவு பதப்படுத்துதல். அப்போ ஏவுக்கு வந்து 3 இருக்கான்னு பார்ப்போம். ஓகே, ரெண்டு இடத்துல கொடுத்துருக்காங்க. பி கண்டுபிடிச்சா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, காடு சார்ந்த தொழிற்சாலை வந்து காகித தொழிற்சாலை. அப்போ பிக்கு 1. அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். அடுத்து பாருங்க, சோழ அரசர்கள் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடை வழங்கப்பட்டது. ஓகேவா? அந்த நிலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பள்ளிச்சந்தம். அடுத்து பாருங்க, டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான்காம் கிறிஸ்டியன் வந்து உருவாக்கியிருப்பார். ஓகே, அடுத்து பாருங்க, 127 பொறுத்துக. வெள்ளையங்கிரி மலை. ஓகேவா? வெள்ளையங்கிரி மலை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கின் கைலாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏவுக்கு வந்து 3. இங்கே எது இருக்கு? ஓகே, டியில் இருக்கு. டி தாங்க ஆன்சர். அதை ஒன்று வச்சே கண்டுபிடிச்சிடலாம். சூயஸ் கால்வாய் மத்திய தரைக்கடலையும் எதையும் இணைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. செங்கடலையும் இணைக்குங்க. மத்திய தரைக்கடலையும் செங்கடலையும் இணைக்கும். அடுத்து முதன் முதலில் அரசு என்ற சொற்பிரயோகத்தை தமது படைப்புகளில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மாக்கியவல்லி தான் அதை பயன்படுத்தியிருப்பார். அடுத்து பாருங்க, மதராஸ் அதிகாரப்பூர்வமாக சென்னை என மறுபெயரிடப்பட்டது எப்போ அப்படின்னா 1996 ஜூலை 17.
அடுத்து பாருங்க, வட அமெரிக்காவில் வெப்பமண்டல மழைக்காடுகள் காணப்படும் பகுதி எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மத்திய அமெரிக்காவில் தான் அந்த மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்க, 132 டேஷ் பனியாறு உலகின் மிகப்பெரிய பனியாறு ஆகும். ஓகேவா, லம்பாட். அடுத்து பாருங்க, 133 1530 கொச்சியிலிருந்து கோவாவிற்கு தலைநகரத்தை மாற்றியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நினோடி குன்கா தான் இதை பண்ணியிருப்பார். வெப்பமண்டல வறண்ட புல்வெளி டேஷ் என அழைக்கப்படுகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவானா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, புனித யாத்ரீகர்களின் இளவரசர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இவான் சுவாங், சைனாவை சார்ந்தவர். சென்னை நாட்குறிப்பு பதிவுகளை முதன் முதலில் வெளியிட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டாட்வெல் தான் வெளியிட்டிருப்பார் சென்னை நாட்குறிப்பு. ஓகேவா. பிருத்திவிராசோ என்ற பெயரில் ஒரு நீண்ட காவியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்த் பர்தை. அடுத்து பாருங்க, இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாரு? George William Forrest. அடுத்து பாருங்க, பன்னாட்டு தேதிக்கோடு டேஷ் அலாஸ்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் பேரிங் நீர்ச்சந்தி வழியாக செல்கிறது. பசிபிக் பெருங்கடல். C answer. 140 பாருங்க, பொறுத்துக. முதல் ஆங்கிலேய மராத்திய போர். ஓகேவா. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் ஆங்கிலேய மராத்திய போர் ஏவுக்கு வந்து 2, ஏவுக்கு 2 இருக்கான்னு பார்ப்போம். ஒரு 2 இடத்துல இருக்கு. அடுத்து பாருங்க, முதல் ஆங்கிலேய மைசூர் போர், இதுக்கு வந்து 3, பிக்கு வந்து 3, 3 எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இதுலேயும் 2 3 சேமாக இருக்குது. சி கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சிடலாம். இரண்டாம் ஆங்கிலேய மராத்திய போர் வந்து 1803ங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டி தான் இதுக்கு ஆன்சர். ஓகேவா. அடுத்து 141 டாஸ்மேனியா டேஷ் தீவு என அழைக்கப்படுகிறது. டாஸ்மேனியா என்ன தீவு? ஆரஞ்சு. அடுத்து பாருங்க, இரண்டு பெரிய நீர்நிலைகளை இணைக்கும் குறுகிய நீர்வழி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்ச்சந்தி. வாக்கியம் 1, உலகின் பழமையான படிவு பாறைகளின் வயது 3.9 பில்லியன் ஆண்டுகள். வாக்கியம் 2, உலகின் மிக பழமையான படிவு பாறைகள் கிரீன்லாந்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டுமே சரிதான். வாக்கியம் 1 2 இது ரெண்டுமே சரியானது. ஏதான் ஆன்சரு. 144 கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கும். தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் பாரமால் பீடபூமி மதுரையின் பீடபூமின்னு ஒரு பகுதி, கோயம்புத்தூர் பீடபூமி நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களுக்கு இடையில அமைஞ்சிருக்கு. ஓகேவா. இப்போ 144க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே தவறு, இதுவும் தவறு. ஓகே, அப்போ ரெண்டு கூற்றுமே தவறு. ஏ.
ஓகே, அடுத்து பாருங்கள், 145 பெரிய சேற்று ஆறு என்ற புனைப்பெயருடன் அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மிசிசிபி. ஓகேவா, அமெரிக்காவில் இருக்கிறது. 146 ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மாநிலங்களை அவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய உறுப்பினர்கள் எண்ணிக்கை அரசமைப்பு எந்த பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஓகேவா, சீட்டு 4வது பட்டியல், ஏ தான் இதுக்கு ஆன்சர். 147 கீழ்காணும் குறியீடுகளில் சமூக பொருளாதார மேம்பாட்டு அளவீடு இல்லாதது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சி வட்டி விகித அளவு. ஓகேவா, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஹெல்த்து இருக்கும், ஓகேவா, டெவலப்மெண்ட் இருக்கும், எஜுகேஷன் இருக்கும். இப்போ 148 கீழ்கண்டவற்றுள் எது சரியான வாக்கியம்? முத வாக்கியம் பாருங்கள், கரிசல் மண் தீப்பாறைகளின் சிதைவடைவதால் உருவாகிறது. இதுவே கரெக்ட் தான். அப்போ ஏவே வந்து கரெக்ட் தான். இப்போ 149 சமூக பொருளாதார மேம்பாடு என்பது ஒரு சமூகத்தில் சமூக பொருளாதார வளர்ச்சியின் செயல்முறையாகும். காரணம், இவை பின்வரும் குறியீடுகளை கொண்டு அளவிடப்படுகிறது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி, ஆயுட்காலம், கல்வியறிவு, வேலைவாய்ப்பு அளவு. ஓகேவா, அப்போ பாருங்க, இதில் என்ன ஃபஸ்ட்டு கூற்று ஏ சரி. ஓகேவா, கூற்று ஏ சரி, காரணம் வந்து தவறுங்க. அப்போ சி தான் இதுக்கு ஆன்சரு. அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சுஸ்ருதர். ஓகே, நம்ம சேனல் ஆல்ரெடி எல்லா வீடியோவும் நம்ம போட்டிருப்போம். பேப்பரு 2ல் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் மேஜருக்கும் போட்டிருக்கோம், சோசியல் சயின்ஸ் மேஜருக்கும் கீ எல்லாமே நம்ம போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க.